Welcome to my channel Bakthi Karur T V, வாழ்வின் அனுக்கிரகம்.
அடுத்ததாக நாடி சேர்க்கையை பற்றி ரவி ஐயா, திருப்பத்தூர் திருப்பூர் ஐயா வந்து பேச வராரு.
வணக்கம். தந்தை தாயாகுவானும் சர்கதி இங்காகுவானும் அந்தமில்லா இன்பம் நமக்காகுவானும் சரணாகுவானும் அருட்கோணாகுவானும் குரு. பராசர முறையை எனக்கு உள்புகுத்திய எனது குருவாகிய மீனம் ராஜன் அவர்களுக்கும், தொழில்முறை ஜோதிடத்தை எனக்கு கற்றுக் கொடுத்த சுந்தரராஜ பெருமாள் ஐயா அவர்களுக்கும், அடுத்த கட்டத்துக்கு நகர்வு, அதாவது அடிப்படையிலேருந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்வு வேணும், அப்டேட் வேணும், அப்போ தான் நம்ம ஒரு ஒரு துறையில் வந்து சிறப்பாக வழங்க முடியும் அப்படிங்கிறதுக்காக நாடி முறையை எனக்குள் புகுத்தி என்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் ரவிராஜன் ஐயாவுக்கும் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக்கொண்டு, வாழப்பாடி ஜோதிட ஆராய்ச்சி மையத்துக்கும் நல சங்கத்துக்கும் நன்றி தெரிவித்துக்கொண்டு, ஆயிரத்தி எட்நூறு சூட்சமங்களையும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் எட்டாயிரம் அதிசூட்சமங்களையும் கொண்ட ஒரு ராசி கட்டத்துக்குள் எத்தனை நாம் படித்தாலும் எத்தனை அறிவுகளை பெற்றாலும் நமக்கு ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னா ஒரு சூட்சமம் தான் அந்த இடத்துல வந்து சொல்லிக் கொடுக்கும். அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் வரும். இப்போ நிறைய ஆசிரியர்கள் நிறைய வகுப்புகள் எடுக்கும்போது ஒவ்வொரு விதமான ஒவ்வொரு விதமான விஷயங்களை புதிது புதிதாக கற்றுக் கொடுப்பார்கள். பிரபஞ்சம் வந்து அவர்களுக்கு ஏதோ ஒரு முறையில் வந்து உணர்த்தி கொண்டே இருக்கும். அவர்களுக்கு இந்த விஷயம் இது உனக்கு உண்டானது அப்படி என்று. இது பராசரை பராசரர் வந்து பிருகுவாகட்டும் நந்தி தேவராகட்டும் அனைவருமே இதை நமக்கு சொல்லிவிட்டு சென்ற ஒரு விஷயம்தான். புதிதாக நாம் ஒன்றும் கற்றுத்தரவில்லை, கற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் நமக்கு புதிதாக ஒன்றை கற்றுத்தந்தவர் யார் என்றால் நம்முடைய குரு பகவான் தான், நம்மை வழிநடத்தும் குருமார்கள் தான். இதனால் இப்போ நான் வந்து எனக்கு வந்து எனக்குள்ள ஒரு விஷயம், அதாவது நான் வந்து ஜோதிடத்துக்கு எப்படி வந்தேன் அப்படின்னா, வயதை சொல்லுவாங்க. எங்கே போனாலும் இந்த வயசில் திருமணமாகும், இப்போ குழந்தை பிறக்கும், இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறந்து இறக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை பிறக்கும், இதை சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் மிச்ச விஷயங்கள்லாம் அந்த துருவ கணிதங்களில் வந்ததுனால அதை பற்றி நான் பெருசாக ஆராய்ச்சிக்குள்ள போகலை. ஆனால் இந்த வயதை எப்படி வந்து இவங்க கணிச்சாங்க, அதை நிறைய பேர்கிட்ட நான் கேட்கும்போது அதுக்கு உண்டான சரியான ஆன்சர் கிடைக்கல. நானாக அப்புறம் அதை வந்து ஒரு ரெண்டு மூணு ஜாதகங்களை போட்டு நான் ஆராய்ச்சி பண்ணி எடுத்தேன். அதில் ஒரு ஜாதகத்தை நான் ஆய்வு பண்ணி எடுத்தேன். அதில் ஒரு நாலு விஷயங்கள் நடந்த சம்பவங்கள் நான் நிர்ணயித்தது. அது அதுக்கப்புறம் வந்து என்னை வழிநடத்தி இப்போ அது வந்து பிருகு சக்கர பதவி நான் வந்து கண்டுபிடிச்சது வயதோட்டம். அது ஏற்கனவே இருந்த விஷயம் தான், நான் கண்டுபிடிக்கல. இருந்த ஒரு விஷயம் எனக்குள்ளே வேலை செஞ்சிச்சு. அதை வழிநடத்தினது ரவிராஜன் ஐயா. பிருகு சக்கர பதவி அதை இன்னும் நான் உனக்கு மேன்மைத்து படுத்தி தரேன்னு சொன்னார். அதுக்கு முன்னாடி நான் அதை எப்படி வேலை செய்து நான் எடுத்த விஷயம் என்னென்னா, ஒருவருடைய ஜாதகம் ஆயிரத்தி ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அவருக்கு ஒம்பது வயசில் பார்த்தீங்கன்னா அவருடைய நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு வர்றார். அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அவர் சிம்ம லக்கணம், அவருடைய விரையாதிபதி மூன்றாம் வீட்டில் இருந்து ஒன்பதாம் வீட்டை பார்க்குறார். அந்த செவ்வாய் வந்து அந்த ஒம்பது வயதுக்குடைய அந்த லக்கணமாக எடுத்தோம்னா அந்த செவ்வாய் வந்து பதினோராம் வீட்டில் இருந்து அவருடைய சாரநாதன் ராகு அவருடைய லக்னாதிபதியோட சேர்ந்து பன்னெண்டில் போய் நிற்கிறார். அதாவது ஒரு விரயத்தை காட்டுது. அப்போ திசா புத்தி பார்த்திங்கன்னா சனி திசை, ராகு புத்தி, புதன் அந்தரம். இதில் கொஞ்சம் அந்த திசா புத்தியை இணைக்கும் போது அது வேலை செய்யும். இதில் நாடி எப்படி வேலை செய்யுது அப்படின்னா அவருடைய ராகு மேலே குரு பயணம். அப்புறம் பத்தொம்போது வயதில் அவருடைய அப்பா மறைகிறாரு, பதினாலு ரெண்டு ரெண்டாயிரம். அப்போ பார்த்தீங்கன்னா பத்தொம்பது வயதுன்னும் போது ஏழாம் இடம் அவருக்கு வேலை செய்யுது. அதாவது லக்கணம் சிம்ம லக்கணத்துக்கு ஏழாம் இடம் வேலை செய்யுது. சனி பார்த்தீங்கன்னா அவருக்கு கன்னி வீட்டில் இரண்டாம் வீட்டில். அவர் வந்து பத்தாம் பார்வை. அவர் சனி வந்து இந்த வயதோட்டத்தில் நான் கண்டுபிடிச்ச விஷயம் என்னென்னா, சனி வந்து அந்த இடத்துல எங்கே சிங்காகிறாரோ அவர் வந்து அவருடைய மூணு ஏழு பத்தாம் பார்வையாக யாரை பார்க்குறாரோ அது வந்து ஒரு குறி காட்டுது. அந்த ஜாதகத்தில் இப்போ நடந்துட்டு இருக்க சம்பவம் என்னன்றது குறி காட்டுது. அப்போ நம்ம கோச்சாரத்தை நாடிப்படி எடுக்கும்போது அந்த செயலை காட்டுது. அவருக்கு சூரியன் மேலே ராகு போகுது, செவ்வாயை வந்து பத்தாம் பார்வையாக பார்க்குறாரு. அப்பொழுது அவங்க அப்பா இறக்குறாரு. அப்போ என்ன அப்படின்னா அவருக்கு குரு திசை சனி சனி புத்தி. இந்த திசையை வந்து இந்த விஷயத்தில் நான் எப்படி ஒரு விதமாக எடுத்தேன் அப்படின்னா, நம்ம லக்கணத்துக்கு எல்லாத்துக்கும் திசை பார்ப்போம். நான் எப்படி பார்த்தேன்னா, ஒரு திசை எந்த எந்த ஒன்பதாம் இடமா ஏழாம் இடமா உயிர்காரத்துவ லக்கணத்துக்கு வந்து அது வந்து என்ன பாதகாதிபதியாவோ அஷ்டமாதிபதியாவோ பன்னெண்டாம் விரையாதிபதியாக வந்தால் அந்த இடத்துல ஒரு ஒரு இறப்போ இல்லை ஒரு தவறோ ஒரு கண்டமோ நடக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சேன். இப்போ அவருக்கு வந்து மேசம் வந்து ஒன்பதாம் வீடு, சிம்ம லக்கணத்துக்கு ஒன்பதாம் வீடாக மேசம் வருது. அதில் பார்த்தீங்கன்னா அவருக்கு பன்னெண்டாம் அதிபதி குருவும் சுக்கிரன் சாரி சுக்கிரன் புத்தி நடக்குது. சுக்கிரன் வந்து மாரகாதிபதியாக வர்றாரு. கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா குரு மேலே ச சூரியன் மேலே ராகு பயணம். இது அந்த பத்தொன்பது வயதில் நடந்த ஒரு சம்பவம். இது அது வந்து வயதோட்டத்தை மட்டும் பற்றி தான் நான் அதை சொல்கிறேன். இதில் ஒரு சம்பவத்தை நிர்ணயிக்கிறதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்குது, ஆயிரம் சூட்சமங்கள் இருக்குது. இதில் ஒரு வழியாக இதை நான் கண்டுபிடிச்சி எடுத்தேன். இப்போ இதை வச்சு தான் நான் வந்து தொழில்முறை ஜோதிடமாக பார்த்துட்ருக்கேன். அப்புறம் ஒரு இருபத்தெட்டு வயது ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒரு இடம் வாங்குறாரு. அந்த இடம் வந்து எப்படி வாங்குறாரு அப்படின்னா, செவ்வாய் அங்கே வந்து ஏழாம் அதிபதி மூணாம் பார்வையாக பார்க்குறாரு. அவருக்கு அப்போ வந்து சனி திசை சனி புத்தி செவ்வாய் அந்தரம் நடக்குது. அந்த இடத்துல அவர் நாலாம் பார்வையாக சனியை பார்க்குறார். அந்த நாலாம் அதிபதி செவ்வாய் நாலாம் பார்வையாக சனியை பார்க்குறார். அந்த செவ் சனி வந்து மூன்றாம் பார்வையாக அந்த இடத்த பார்க்குறாரு. இந்த நாலாம் வீடு விருச்சிக வீட்டுக்கு வந்து நாலாம் அதிபதி, அந்த நாலுக்கு நாலு, அது ஒரு லக்கணமாக எடுத்தோம்னா நாலுக்கு நாலு சனி பகவான், அவருடைய பார்வை அங்கே விழுகுது, அங்கே இடம் வாங்குறாரு. அதே ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அவர் வந்து திருமணம் பண்ணுறாரு. திருமணம் எப்படி நடக்குதுன்னா ஏழாம் அதி ஏழாம் அதிபதியோட பார்வை வந்து அந்த இருபத்தெட்டு வயசில் விழுகுது. அவருக்கு அந்த இருபத்தி எட்டாம் வயதில் விழுகுது. அப்போ அவருக்கு திசை என்னன்னா சனி திசை குரு புத்தி, சனி திசை சனி புத்தி குரு அந்தரம். அப்போ என்ன அப்படின்னா இரண்டாம் வீட்டில் குரு இருக்கிறாரு, குடும்பஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஏழாம் அதிபதியே அந்த திருமணத்தை பண்ணி வைக்கிறாரு. ஏழாம் அதிபதியுடைய பார்வை வந்து அவருக்கு இருபத்தி எட்டு வயதில் அங்கே விழுகுது. அதாவது நாலாம் வீட்டில் விழுகுது ஏழாம் அதிபதியுடைய பார்வை. அது இருபத்தெட்டு வயதில் அவருக்கு அந்த திருமணம் நடக்குது. இதே மாதிரி இன்னொரு ஜாதகம், இது என்னுடைய கிளைண்டோட ஜாதகம். இது அவர் வந்து தனுசு லக்கணம். அவர் வரும்போது அவருக்கு முப்பத்தி எட்டு வயசு. சனி வந்து பன்னெண்டாம் வீடு, அதாவது பன்னெண்டாம் வீடு விருச்சிகத்திலிருந்து பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்க்குறாரு. அந்த ஒன்பதாம் அதிபதி வந்து பாதகாதிபதி புதனோட சேர்ந்து நிற்கிறாரு. அப்போ அவருக்கும் அதே மாதிரி சூரியன் மேலே ராகு பயணம். இந்த மாதிரி இந்த வயதோட்டத்தின் மூலமாக இந்த பலன் எடுப்பது எளிமையாக இருக்கிறது. எனது இன்னொரு கிளைண்ட்டு, அவருக்கு வந்து ஏழாம் இடத்துல சந்திரன், சந்திரனாலே திருமணம் தாமத திருமணம். அந்த ஏழாம் அதிபதி சூரியன் வந்து அவருக்கு கும்ப லக்கணம் ரெண்டாம் இடத்துல வந்து நிற்கிறாரு. அப்போ இருபத்தி ஆறு அவர் அங்கேருந்து பார்வை எங்கே பார்க்குறாருன்னா எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ அவருக்கு முப்பத்தி ரெண்டு வயது. உங்களுக்கு இருபத்தி ஆறில் அவர் வந்தோடனே அவருக்கு வயசு அப்போ வரும்போதே அவருக்கு ஏஜ் ஆயிடுச்சு. அதனால் கேட்டேன், இப்போ முப்பத்தி ரெண்டில் உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு சொன்னேன். முப்பத்தி சந்திரன் தாமத திருமணம், அதனால் முப்பத்தி ரெண்டில் திருமணம் நடக்கும். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்த ஜாதகம் இது. அதே மாதிரி முப்பத்தி ரெண்டு வயதில் திருமணம் நடந்துச்சு. அவர் கூப்பிட்டு சொன்னார். அப்போ வந்து ஏழாம் இடத்துல இருக்க சந்திரனுடைய திசை நடந்தது. இதில் நான் வந்து இன்னொரு விஷயம் என்ன கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, ஒரு திசாபுத்தி ஒரு லக்கணத்துக்கு உண்டான திசையாக இருந்தாலும் அது எந்த பாவகத்தை, இப்போ ஒரு தகப்பனாக இருக்கட்டும், ஒரு திருமண பாவமாக கேட்குறோம், நாலாம் இடமாக கேட்குறோமோ, அந்த அந்த ல அதை லக்கணமாக வச்சு அதற்கு அவர்கள் வந்து எந்த வீட்டு அதிபதி, அந்த லக்கணத்துக்கு என்னவா இருக்குது, அந்த திசாவும் புத்தியும் அந்தரமும் வருதோ அதை வச்சு நன்மை தீமைகளை எடுக்க முடியும் அப்படின்னு நான் கண்டுபிடிச்சேன்.
அதே மாதிரி இவருக்கு ஒரு அப்பா மறைவு மகன் ஜாதகம், அது இப்போ சொல்லியாச்சு. அதுலேயே அதே மாதிரி தான் பன்னெண்டாம் வீட்டிலேருந்து பத்தாம் பார்வையாக பார்க்குறாரு, பாதகாதிபதி வீட்டில் இருக்கிறாரு. இந்த மாதிரி வயதோட்டம் அப்படிங்கிறது இதை வச்சு தான் நம்ம முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு வயதில் என்ன நடக்குது, லக்கணத்தை ஒன்றாம் ஒன்றாம் வயதாக வச்சு லக்கண புள்ளியாக அவர் பிறந்த தேதியை வந்து லக்கணம் ஸ்டார்டிங் பாயிண்டாக வச்சு ஒவ்வொரு ஆண்டையும் முடிவு பண்ணி முடிவு பண்ணி எடுத்துருக்குறாங்க. திசா புத்தி இந்த வயதோட்டத்துக்குள்ளே போகும்போது எனக்கு திசா புத்தி ஒரு மாறுதலான ஒரு பார்வையை கொடுத்துச்சு. எப்படின்னா, இந்த இப்போ நான் சொன்ன மாதிரி தான், ஒரு என்னுடைய லக்கணத்துக்கு மட்டும் இது என்னென்ன பாவகம், என்ன ஆதிபத்தியம், என்ன சாரம் என்று பார்க்காம எந்த விஷயத்துக்கு பார்க்குறோமோ அதுக்கும் பார்க்கணும். அதே மாதிரி ஒரு புத்திநாதனுடைய என்ன சாரம் வாங்கியிருக்காரு, அந்த சாரநாதனுடைய வலிமை என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவர் என்ன சாரம் வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்து நான் ஜெயித்த ஒரு விஷயம் என்னென்னா, அப்பாவும் தாயும் வர்றாங்க, ஜா பெண்ணோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு என்கிட்ட வர்றாங்க. அதை என்கிட்ட கொடுத்தோன்னே எடுத்து பார்க்குறேன். அது மீன லக்கணம், திசா வந்து சுக்கிர திசை, எட்டாம் அதிபதி திசை, சூ சூரியன் சந்திரன் சுக்கிரன் எல்லாமே லக்கணத்துக்குள்ளே, திதி சூன்ய வீட்டுக்குள்ளே. ஐந்தாம் அதிபதி சந்திரனுடைய புத்தி. சரி, இது வந்து வயசு வந்து அந்த பொண்ணுக்கு அப்போ இருபத்தி ஒரு வயது. சரி, இது காதலாக தான் இருக்குமா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் சாரநாதன் எடுக்கும் போது புதன் அதில் லிங்க் ஆகுறாரு. அப்போ அந்த அதனுடைய பாவத்தை எடுத்து நான் பார்த்தேன். பார்த்துட்டு இது காதல் விஷயமா அப்படின்னு கேட்கும்போது அவங்க அப்பா அது வரைக்கும் நம்பிக்கை இல்லாமல் இருந்தவர் எந்திரிச்சு, ஆமாங்க எப்படிங்க இது எல்லார்ட்டையும் போனேன், ஆனால் எல்லோரும் வந்து ஒரு ஒரு பிரச்சனை அவங்க வீட்டுக்குள்ளே அப்படின்னு தான் சொன்னாங்க, ஆனால் நீங்கள் காதல் அப்படிங்கிறத கரெக்டாக சொன்னீங்க அப்படின்னாரு. அடுத்த விஷயந்தான் இதில் நான் என்னென்னா, புதனுடைய சாரநாதனை எடுத்து தான் நான் சொன்னேன், இது உங்களுக்கு இந்த பையன் வந்து ஒரு இஸ்லாமிய பையனா அப்படின்னு கேட்கும்போது அவர் ரொம்பவுமே ஜாதகத்தின் மேலே அவருக்கு நம்பிக்கையே வந்துருச்சு அவருக்கு. அப்போ ஆமாங்க இவ்வளோ அக்யூரேட்டாக அந்த ஜாதகத்தில் சொல்ல முடியுமா அப்படின்னு சொன்னார். அது புதன் வந்து ராகு சாரம் வாங்கியிருந்தார். அந்த சாரத்தினுடைய சாரத்தை பார்த்து இதை எடுக்க முடியும், இன்னும் துல்லியமாக எடுக்க முடியும். இந்த அளவுக்கு இதில் வயதோட்டத்தின் மூலமாகவும் வயதின் லக்கணத்தின் மூலமாகவும் அதனுடைய திசையின் மூலமாக இவ்வளோ அக்யூரேட் அக்யூரசி கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த விஷயத்தை வந்து சிறப்பான விஷயம் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும், இங்கே உள்ள அனைத்து ஜோதிட சாம்பவான்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்புறம் தான், இப்போ இல்லை, இப்போ லஞ்சுக்கு போயிடலாம். ம் அதாங்க ஐயா ரவி திருப்பத்தூர் அவர்களுக்கு மனப்பூர்வமான நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். வயதோட்டம் வகுப்பு நான் படிச்சிருக்கேன். வயதோட்டத்தில் துல்லியமான பலன் சூப்பராக எடுக்கலாம்.
இதற்கு எங்கள் வயதோட்டத்துக்கு மிகப்பெரிய குருநாதர் நான் நினைக்கிறது ஈரோடு மணியன் ஐயா. ஏன் அதை அவரை அவரை பார்த்து சொல்கிறேன்னா, அவர் இல்லாத குறைய போன மீட்டிங்லேருந்து அவர் தான் தீர்த்துட்ருக்கிறார். ஓகேங்களா? நான் வந்து கோபையா கிட்ட அதை படித்தேன். என்னுடைய வயதோட்டத்தோட ராகுவோட என் வயதை கனெக்டிங் ஆகும்போது எங்கள் அப்பாவுக்கு ஒரு பாதிப்பு வந்துச்சு. சனியோட வயதோட்டம் கிராஸ் பண்ணும்போது எங்கள் அம்மாவுக்கு ஒரு பாதிப்பு வந்துச்சு. ரெண்டாம் இடத்தோட வயதோட்டம் உள்ளே போகும்போது எனக்கு திருமணம் நடந்துச்சு. அஞ்சாம் இடத்தோட வயதோட்டம் உள்ளே போகும்போது எனக்கு குழந்தை பிறந்துச்சு. நானே அதற்கு ஒரு சிறந்த உதாரணம். அதனால் ஜோதிடர்களாகிய நாம் தினசரி இந்த கலையை வந்து அப்டேட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? வயதோட்டம் வகுப்பு யாராவது படிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா ஐயா கிட்ட வயதோட்ட வகுப்பு படிங்க. மிக சிறப்பான முறையில் வயதோட்டத்தில் நிறைய விஷயம் துல்லியமாக எடுக்கலாம். தசாபுத்தியில் எடுக்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். அடிஷ்னலாக ரொம்ப ஈஸியாக எடுக்கக்கூடிய ஒரு ப ஒரு இது. எட்டாவது வயசில் ஒரு குழந்தைக்கு ஜாதகம் பார்க்க வரும்போது கீழே விழுந்து முழங்கால் அடிபட்டுச்சான்னு கேட்டேன். ஆமாம், நாங்கள் இத்தனை உறுப்பு இருக்க எப்படி முழங்கால்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு மட்டும்தான் தெரியும், நான் வயதோட்டத்தை வச்சு தான் சொன்னேன். அதனால் வயதோட்டத்தை பற்றி பேசின திரு ரவி ஐயாவை வாழ்த்தி அவரை வாழப்பாடி ஜோதிட ஆராய்ச்சியார் நல்வாழ்வு சங்கத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வயதோட்டத்தில் வந்து எங்கள் மணி ஐயா சொல்லிக் கொடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிருகு சக்கரம்னா ஒவ்வொரு வயசுக்கும் லக்கணத்துலேருந்து எடுக்கணும். ரெண்டாவது பிருகு சைக்கிள் முறைன்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு பன்னெண்டு வருஷமும் ஒவ்வொரு கிரகம் ஆட்சி செஞ்சிட்ருக்கும். அதுலேருந்து அந்த வயசுக்கு என்ன வேலை செய்யுது, லக்கணத்துலேருந்து அந்த வயசுக்கு என்ன வேலை செய்யுது, இதுலேருந்து எடுத்து நான் வந்து இப்போ இவங்க ஐயா இவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா என்கிட்ட ஆன்லைன் வகுப்பு படிச்சுட்டு இருக்கிறாங்க. திருமண தேதி கூட இந்த தேதியில் திருமணம் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி இவர் கொடுத்த ஜாதகத்தில் அந்த தேதியில் எடுத்து நான் சொல்லும்போது, ஐயா அதே தேதியில் தான் திருமணம் ஆச்சு, நீங்கள் எப்படி எடுத்தீங்கன்னு கேட்குறாரு. ஐயா நீங்கள் தானே கேட்டீங்க. ஒரு ஜாதகம் கொடுக்குறாரு, திருமணம் எப்போ ஆகும் அப்படின்னு கேட்குறாரு. இந்த தேதியில் திருமணம் அப்படின்னு வகுப்பில் எப்படி நீங்கள் நான் சொல்லாத எடுத்தீங்க அப்படின்னு கேட்டார். சரி என்ன தப்பாக தான் எடுத்துட்டேனான்னு கேட்டேன். அப்போ நீங்கள் சொன்னது சரிங்க, இது எப்படி எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது இதுதான் ஃபார்முலா, எப்படி தேதி கண்டுபிடிக்கிறது. அப் இன்னைக்கு மிகப்பெரிய ஒவ்வொரு சம்பவமும் முக்கியமான சம்பவம், தேதியை எப்படி எடுக்கிறதுங்கிறது வயதோட்டத்தில் பிருகு சக்கரம் பிருகு சைக்கிளை வச்சு அந்த வயசில் இத்தனாவது நாள் இந்த நட்சத்திரத்தில் தான் இது நடக்கும் அப்படிங்கிற மெத்தடை வந்து ஹையர் ஹையர் கிளாஸ் லெவலில் நான் பயிற்சி வகுப்பில் கொண்டுட்டு போனேன். ஒரே ஒரு வகுப்பில் ரெண்டு வகுப்பில் தேதியை கொடுத்தேன், இந்த தேதி தான் அப்படின்னு எடுக்கிறோம். அதுக்கடை ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னா முதல்ல இரட்டை வயசு ஒற்றை வயசுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இருபத்தேழு ஒற்றை வயசு, முப்பத்தி ரெண்டு முப்பது ரெட்டை வயசுன்னு எடுக்கணும்ல. அந்த இந்த வயதை கடை முதல்ல வயதை எப்படி எடுக்கிறது, அப்புறம் அதுலேருந்து தேதி மாதத்தை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது பயிற்சியில் கொடுத்தேன். இன்றைக்கி திருமண சப்ஜெக்டை தொடணும்னாவே பயம் ஜோதிடத்துக்கு எல்லாத்துக்குமே, ஏன் நானுமே எல்லாமே. ஆனால் அதை கடை எளிமையாக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி ஜோதிடம் அந்த அளவுக்கு வளர்ந்து போச்சு. இன்றைக்கி ஜோதிடத்தில் பெரிய நுட்பமெல்லாம் இப்போ இருக்கிற ஞானிங்க நிறைய கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க. இது இந்த பெருமையெல்லாம் எங்கள் மணி ஐயாவுக்கு தான் சேரும். ரெண்டாவது இன்னொன்று என்னென்னா, அவருங்க அவங்க மணி ஐயா, எல்டி ஐயா சார் இவங்க எடுத்து கொடுக்காத வித்தில் அவங்க கொடுத்தது தான் நான் பயிற்சி பண்ணி நான் எடுத்தன ஒழிஞ்சு நானாக கண்டுபிடிக்கல. அதுமாரி இதுமாரி கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிறத தேதி சொல்லலாம், நிச்சயம் தேதி சொல்லலாம் சொல்லலாம். இன்னொன்று இதுக்கு சின்ன உதாரணம், லக்கணம் அல்லது லக்கணத்துக்கு ரெண்டில் ராகுவோ கேதுவோ, குரு வக்கரம், அந்த வக்கரம் பெற்ற குருவுக்கு பக்கத்தில் ராகுவோ கேதுவோ, வக்கரம் பெற்ற குரு குருவை ராகுவோ கேதுவோ நோக்கி போனால் இரட்டை வயதில் திருமணம். அந்த ராகு கேது தொடர்புனா ஒற்றை வயதில் திருமணம். இவ்வளோ தான். நீங்கள் எல்லாமே நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், பிழை வருதுன்னா பார்க்கலாம். அது எதனால் பிழை வந்துச்சுன்னு நானும் சொல்லிடுறேன். வண வாழ்த்துக்கள். சால்வை போட்டுருங்க.
எங்கள் வாழப்பாடி சோதி ஜோதிட சங்கத்தின் சார்பாக ஐயாவுக்கு ஒரு பொன்னாடை. நன்றி, நன்றிங்க ஐயா. மதிய உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் மறுபடியும் பேசலாம். ஆ சரிங்க ஐயா.
இன்னும் ஒருத்தர் பார்த்துட்டு போகலான்னா.
சரிங்க.